ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்படாத புதுச்சேரி தாவரவியல் பூங்கா பேட்டரி கார்களில் ஆடியோ செட்டுகள் திருடு போனது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாவரவியல் பூங்கா புதுப்பிக்கும் பணிகள் முடிந்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே ஸ்மார்ட் சிட்டி திட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது. ஆனால் திறப்பு விழா நடத்தாமல் பூட்டி கிடக்கிறது. இந்த நிலையில் வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பூங்காவை சுற்றி பார்க்க வசதிக்காக 4 பேட்டரி கார்களும் மற்றும் புதிதாக பேட்டரியில் இயங்கும் ஒரு சிறுவர் உல்லாச ரயிலும் வாங்கப்பட்டு பூங்காவில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதில் பேட்டரி கார்களில் பாடல்களை கேட்டுக்கொண்டே பயணிக்கும் வசதி உள்ளது. பூங்காவில் திறந்த வெளியில் நிறுத்தப்பட்டிருந்த 3 பேட்டரி கார்களில் இருந்த ஆடியோ செட்டுகளை மர்ம நபர்கள் திருடி சென்றுவிட்டனர். மேலும் சிறுவர் உல்லாச ரயிலுக்காக அமைக்கப்பட்டுள்ள தண்டவாளங்கள் துருப்பிடித்த நிலையில் இருந்து வருகிறது. பூங்கா திறப்பதற்கு முன்பாகவே வாகனங்களில் பொருட்கள் திருட்டு, தண்டவாளம் துருப்பிடித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் எழுந்துள்ளது பூங்கா ஊழியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.